கோவை ஆர்எஸ்புரம் பகுதி 72வது வார்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஏழை பெண் மருத்துவ சிகிச்சைக்கு நிதி உதவி வழங்கப்பட்டது. கோவை பூ மார்க்கெட் பகுதியில் ஏழ்மை நிலையில் வசித்து வரும் தாரணி என்பவர் தனியார் மருத்துவமனையில் உடல்நலக் குறைவால் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது மருத்துவ சிகிச்சைக்கு தமிழக வெற்றிக் கழகம் 72வது வார்டு சார்பில் நிதி உதவி வழங்கும் நிகழ்வில் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் தலைமை வகித்து அந்த பெண்ணின் பெற்றோரிடம் நிதி உதவியை வழங்கினார். இதுகுறித்து புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் கூறுகையில், தமிழக வெற்றிக் கழகம் ஏழை எளிய மக்களுக்கு தாமாக முன்வந்து சேவை செய்வதற்கு எங்களது கழகம் முன்னுரிமை வழங்கி வருகிறது என்றும், இந்த பெண்ணின் கல்லூரி படிப்பு இடைநிறுத்தம் இல்லாமல் தொடர்வதற்கும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அனைத்து உதவிகளும் மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்விற்கு 72வது வார்டு செயலாளர் அரசு, இணை செயலாளர் ராஜேஷ், இளைஞரணி அமைப்பாளர் பிரகாஷ், வார்டு பொறுப்பாளர் சுலோச்சனா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள் தர்மன், தமிழரசு, தொண்டரணி மகேஷ், வார்டு பொருளாளர் மோகன், தொழில் பிரிவு அமைப்பாளர் மாரியப்பன், துணை செயலாளர்கள் சந்தோஷ், சரண்யா, செயற்குழு உறுப்பினர் ஞானவேல் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.